வணக்கம். இந்த நாம் 2000ஆம் ஆண்டு நடந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆனையிறவு சமர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உலக இராணுவ வல்லுநர்களை இன்றளவும் வியக்க வைக்கும் கூடாரப்பு தரையிறக்கம், இத்தாவில் உடற்பு சமர் எப்படி திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பின்னணி: ஆனையிறவின் பாதுகாப்பு பலம். ஆனையிறவின் புவியியல் அமைப்பு அதனை நேரடியாக தாக்கி வீழ்த்தும் விதமாக இல்லை. ஏனெனில் அது எப்பவுமே அதனை பாதுகாக்கும் படைக்கு, அதாவது எந்த படை கட்டுப்பாட்டில் ஆனையிறவு தளம் இருக்கிறதோ அதற்கு சாதகமாக தான் இருக்கும். எனவே ஒரு படை அதை தாக்கி வெல்ல முடியாது. இதனை 1991ஆம் ஆண்டு புலிகள் ஆகாயக்கடல் வெளி சமரின் போதே அறிந்து கொண்டனர். இந்த முதல் ஆனையிறவு சமருக்கான வீடியோ நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. எனவே இம்முறை தலைவர் அதனை வெளியுலகத்தோடு துண்டித்து தனிமைப்படுத்தி வீழ்த்த முடிவு செய்கிறார். அதாவது ஆனையிறவை வீழ்த்த புலிகள் அதனை முற்றுகையிட முடிவு செய்தனர். அதாவது அதற்கு வரும் உதவிகள், விநியோகம் எல்லாவற்றையும் தடுத்து வீழ்த்தும் விதமாக இந்த புதிய திட்டம் இருந்தது. நாம் பார்ட் 1, அதாவது ஓயாத அலைகள் 3இன் கட்டம் 3இல் புலிகள் எப்படி எலிஃபென்ட் பாஸ், அதாவது ஆனையிறவு தளத்தை இரண்டு திசைகளால் நெருங்கியிருந்தன என்பதை பார்த்தோம். குறிப்பாக ஆனையிறவு தளத்திற்கு கடல் ஊடான பிரதான விநியோகம் நடந்து வந்த வெற்றிலைக்கேணியுடனான அதன் தொடர்பினை புலிகள் தடுத்திருந்ததை பார்த்தோம். ஆனாலும் ஆனையிறவு தளத்தின் வடக்கே யாழ்குடாவுடனான அதன் தரைவழி தொடர்பு பாதுகாப்பாக இருந்ததால் புலிகள் ஆனையிறவை வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்த போதும் இராணுவம் இதனை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் யாழ்குடாவில் வடக்கு கடற்கரை முழுவதும் பாதுகாப்பாக இருந்ததோடு யாழ்குடாவில் 20,000க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நிலை கொண்டிருந்தனர். இதனால் வெற்றிலைக்கேணி உடனான நேரடி கடல் தொடர்பினை இழந்தாலும் ஆனையிறவு தளத்தின் விநியோகத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. அதாவது பருத்தித்துறை, காங்கேசன்துறை உட்பட வடக்கு கடற்கரை ஊடாகவும் யாழ்குடாவில் இருந்த இராணுவ முகாம்கள் ஊடாகவும் உதவிகள் கிடைத்து கொண்டிருந்தது. ஆக ஆனையிறவு தளத்தின் கடல் தொடர்பினை துண்டித்தது போல அதன் தரைவழி தொடர்பினையும் துண்டித்தால் மட்டுமே பலமான இந்த தளத்தை வீழ்த்த முடியும். எனவே யாழ்கண்டி பிரதான A9 highway சாலையை ஏதாவது ஒரு இடத்தில் இடைமறித்து ஆனையிறவின் தரை ஊடான விநியோகத்தையும் தடுக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் விமானப்படை ஆதரவு இல்லாத புலிகளால் இவ்வாறு எதுவும் செய்ய முடியாது என்று இராணுவத்துக்கு ஆலோசனை வழங்கி வந்த குறிப்பாக அமெரிக்க இராணுவ வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். அது உண்மையும் கூட. ஏனெனில் ஒருவேளை விமானப்படை ஆதரவு இருக்கும் ஏதாவது ஒரு படையாக இருந்திருந்தால் அவர்கள் நேரடியாக பயிற்சி பெற்ற சிறப்பு படையை எதிரி கட்டுப்பாட்டு பகுதிக்குள் தரையிறக்கிவிட்டு இந்த வேலையை பார்த்திருப்பார்கள். அது மட்டுமில்லை, அவ்வாறு வான்வழியாக தரையிறக்கப்பட்டு பாதையை மறித்து நிற்கும் படைக்கு தேவையான விநியோகத்தையும் வான்வழியாகவே செய்து முடித்திருப்பார்கள். அதே போல தேவைப்படும் போது தரையிறங்கியிருக்கும் படைக்கு பாதுகாப்பு வழங்க வான் தாக்குதலை நடத்தியிருப்பார்கள். ஆக இந்த மாதிரி எந்த வான்வழி உதவியும் இல்லாத புலிகளால் இதெல்லாம் செய்வது சாத்தியமே இல்லை என்று எல்லோரும் நம்பினார்கள். அதனால்தான் வெற்றிலைக்கேணியை இழந்த பின்பும் இராணுவம் எந்த கவலையும் இல்லாமல் அலட்சியமாக இருந்தது. ஆனால் புலிகள் கடல் வழியாக தரையிறங்கி இத்தாவிலில் புகுந்த போதுதான் இராணுவம் ஆனையிறவை இழந்து விடுவோமோ என்று முதன்முறையாக பயப்பட ஆரம்பித்தது. ஆனையிறவு சமர் முக்கிய நடவடிக்கைகள். ஆனையிறவு மீதான சமர் நிறைய சிறிய, பெரிய, வெளி, உள்ளக என ஏராளமான நடவடிக்கைகளை கொண்டதாக இருந்தது. ஆனால் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஆனையிறவு சமர் 5 பிரதான நடவடிக்கைகளை கொண்டதாக திட்டமிடப்பட்டது. 1, படை மற்றும் இயக்கச்சி ஆட்லை தளத்தை கமாண்டோ அணியை அனுப்பி அளித்தல். 2, கடற்புலிகள் குடாரப்பில் கடலூடாக சென்று 1200 போராளிகளை தரையிறக்குதல். உள்ளே சென்ற இத்தாவிலில் நிலையெடுக்கும் 1200 போராளிகளுக்கு தேவையான தரைவழி விநியோக பாதையை தாளையடி ஊடாக உருவாக்குதல். 4, 1200 போராளிகள் இத்தாவில் பகுதியில் ஏ9 கண்டி வீதியை மறித்து ஆனையிறவுக்கான தரைவழி விநியோகத்தை தடுத்தல். 5, புல்லாவெளி ஊடாக இயக்கச்சி மற்றும் ஆனையிறவு மீது நேரடியாக தாக்குதல் நடத்துவது. ஆக இந்த 5 பிரதான நடவடிக்கைகளை கொண்டதாக தான் இந்த ஆனையிறவு சமர் திட்டமிடப்பட்டது. இப்பொழுது இதனை விரிவாக பார்க்கலாம். படை. நாம் ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் மூன்றின் வீடியோவில் நாம் பார்த்தது போலவே ஆனையிறவை நெருங்கி சென்று காவல் அரண்களை அமைத்து சண்டை செய்யும் புலிகளை நோக்கி இராணுவம் படை மற்றும் இயக்கச்சி ஆட்லரி தளத்திலிருந்து ஷெல் அடித்துக் கொண்டிருந்தது. எனவே ஆனையிறவுக்கான சமர் ஆரம்பித்த முதலே புலிகளின் வேவணிகள் இந்த ஆட்லரி தளங்களை தேடிக்கொண்டிருந்தனர். எனவே அதை தாக்கி அழிப்பதற்கான பயிற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் இத்தாவிலில் ஊடறுத்துச் செல்லும் 1200 போராளிகள் அங்கு செல்லும் முன்பு இந்த ஆட்லரி தளங்களை அழிப்பது காலத்தின் கட்டாயமாக மாறியது. ஏனெனில் இத்தாவிலில் நிலை கொள்ளப் போகும் புலி அணி மீது இராணுவம் பழைய ஆட்லரி தளத்திலிருந்து எளிதாக ஷெல்லிங் நடத்த முடியும். எனவே தரையிறக்கம் நடக்கும் முன்பே பல இயக்கச்சி ஆட்லரி தளத்தை அழிக்க வேண்டிய கட்டாயம் புலிகளுக்கு ஏற்பட்டது. ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் 4 மார்ச் 26 அன்று குடாரப்பு தரையிறக்கத்தோடு அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டாலும் பல இயக்கச்சி மீதான இந்த கமாண்டோ தாக்குதல் உடனே கட்டம் 4 ஒரு வகையில் ஆரம்பித்துவிட்டது என்றே கூறலாம். 2000ஆம் ஆண்டு மார்ச் 24 அன்று இரவு கடற்புலி படகுகள் கமாண்டோ அணிகளை இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் தரையிறக்கிய பின் இரவோடு இரவாக கண்டி வீதியை நோக்கிய நகர்ந்த இந்த அணி விடிந்தபோது ஒரு பகுதியில் தங்கியது. அதாவது இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் இரவை கழித்து அடுத்த நாள், அதாவது மார்ச் 25 அன்று பகல் முழுவதும் அங்கே கழித்துவிட்டு மார்ச் 25 அன்று இரவு 2 அணிகளாக பிரிந்து ஒரு கமாண்டோ அணி ரகசியமாக எக்கச்சியில் இருந்த ஆட்லை தளத்தை நோக்கியும் இன்னொரு அணி பளையில் இருந்த ஆட்லை தளத்தை நோக்கியும் நகர்கிறது. திட்டமிட்டபடியே 2 அணிகளும் அவரவர் இலக்குகளை கைப்பற்றிவிட்டனர். அடுத்த நாள், அதாவது கூடாரப்பு தரையிறக்கம் நடக்கப் போகும் மார்ச் 26ஆம் நாள் அதிகாலை கட்டளைப்பீடத்திலிருந்து கட்டளை வந்தவுடன் அங்கிருந்த ஆட்சியர்களை அழைத்துவிட்டு கமாண்டோ அணிகள் பின்வாங்கின. கூடாரப்பு தரையிறக்கம் 3 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஜெயசுகுருன் எதிர் சமர் நடந்து கொண்டிருக்கும் போதே தலைவர் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களை அழைத்து தாளையடி வத்திராயன் பக்கமாக சென்று நிலை கொண்டு விழி கண்டதை கொண்டு வா என்று கூறி அனுப்புகிறார்.
ஆனால் அப்போது பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களுக்கு ஏன் தலைவர் அப்படி செய்ய சொன்னார் என்பது புரியவில்லையாம். ஆனால் அவரும் சிறப்பு வேவ் பிரிவு போராளிகளோடு சென்று அந்த வேவ் பார்த்து தலைவர் கேட்ட தரவுகளை தலைவரிடம் ஒப்படைத்து விடுகிறார். ஆனால் 3 ஆண்டுகளுக்கு முன்பே தலைவர் ஏன் அப்படி செய்ய சொன்னார் என்பது அவருக்கு 2000ஆம் ஆண்டு ஆனையிறவு சமர் ஆரம்பித்த போதுதான் புரிய வருகிறது. ஆனையிறவு தளத்தின் பிரதான தரைவழி விநியோகத்தை தடுக்க A9 கண்டி வீதியை மறிக்க புலிகள் முடிவு செய்த போது அதற்கு வே புலிகள் பளைக்கு அந்த பக்கம் அல்லது இந்த பக்கம் ஏதாவது ஒரு இடத்தில் தான் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று 2 இடங்களை அவர்கள் பரிந்துரைத்தனர். ஒன்று இத்தாவில், இன்னொன்று புதுக்காட்டு சந்தி. புலிகள் தங்களின் ஆட்லரி சூட்டு ஆதரவை வழங்க இந்த வேவ் நடவடிக்கையின் போது புலிகள் பளை நோக்கி ஷெல் அடித்து வேவ் புலிகளை கணக்கிட்டு பார்க்க வைத்தனர். அதாவது உள்ளே செல்லும் 1500 போராளிகளுக்கு ஆட்லரி சூட்டு ஆதரவு வழங்க முடியுமா என்பதை புலிகள் வேவ் நடவடிக்கையின் போதே சரிபார்த்தனர். புதுக்காட்டு சந்தியை கைப்பற்றினால் கீழாயுடனான யாழ் செல்லும் பழைய பாதையும் இடைமறிக்கப்படுவதோடு ஆனையிறவை மிகவும் நெருங்கி சென்று தாக்கலாம். ஆக பொட்டம்மான் அவர்கள் புதுக்காட்டு சந்தியை தேர்வு செய்கிறார். ஆனால் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களோ ஆனையிறவு மட்டும் நமது கடைசி இலக்கு என்றால் இந்த முடிவு சரியானது. ஆனால் நாம் ஆனையிறவு தாண்டியும் முன்னேறி யாழ்குடாவுக்குள் நுழையப் போகிறோம். அது மட்டுமில்லை, புதுக்காட்டு சந்தியை மேலதிக உதவிகளை வரவழைத்து இராணுவம் மீண்டும் கைப்பற்றிவிட்டால் நாம் ஆனையிறவை விட்டு பின்வாங்க வேண்டியிருக்கும் என்று கூறி இத்தாவில் பகுதியை தேர்வு செய்கிறார். அதாவது இத்தாவிலில் இடைமறித்து நிற்கும் போது ஆனையிறவு தளத்தின் பாதுகாப்பிற்கு ஒரு டெப்த் கிடைக்கும். அதாவது இராணுவத்தால் எளிதாக அவ்வாறு மேலதிக உதவிகளை வரவழைத்து உள்ளே வந்து ஆனையிறவை எளிதாக கைப்பற்ற முடியாது. அதே போல யாழ்குடாவுக்குள் முன்னேறி செல்லும் இந்த பகுதி நமது கட்டுப்பாட்டில் வருவது பலத்தை சேர்க்கும் என்கிறார். ஆனால் பொட்டம்மான் அவர்கள் இது கமாண்டோ தாக்குதல் போன்றது. அதாவது புதுக்காட்டு சந்தையில் பின்னடைவு ஏற்பட்டாலும் உடனே தற்காலிகமாக பின்வாங்கலாம். ஆனால் இத்தாவிலில் அந்த வாய்ப்பு இருக்காது. அங்கே ஏதாவது திட்டம் பிசகினாலோ உள்ளே செல்லும் அத்தனை பேரும் அழிய வேண்டியதுதான் என்று அவர் சந்தேகத்தை எழுப்புகிறார். இதற்கு பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் நம்மிடமுள்ள அத்தனை திறனையும் வளங்களையும் பயிற்சியும் பயன்படுத்தி இதை செய்வோம், நாம் தோற்றாலும் அது வரலாறாகும் என்று கூறுகிறார். எனவே இத்தாவில் தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் இது தரையிறங்கும் படைக்கு மட்டுமல்ல, தரையிறக்கும் கடற்புலிகளுக்கும் சவால்களை கொண்டு வந்தது. அதாவது கடற்படை கட்டுப்பாட்டு கடற்கரையில் ஆழமாக சென்று தரையிறக்குவது ஆபத்தானது. ஏனெனில் வழியில் உள்ள தாளடி உட்பட கடற்படை முகாம்களில் ராடர்கள் இவர்களின் நகர்வுகளை எளிதாக கண்டுபிடித்து உடனே கடலில் தாக்குதல் படகுகளை இறக்கிவிடுவார்கள். ஆனால் இதை செய்தே ஆக வேண்டும் என்பதால் அதற்கான திட்டம் உருவாக்கப்பட்டது. கேணல் சங்கர் இந்த தரையிறக்கத்தின் போது கேணல் சங்கர் அவர்கள் கொடுத்த 3 ரகசிய கடிதங்கள் இந்த கூடரப்பு தரையிறக்கத்தின் வெற்றியில் பெரும் பங்காற்றியது என்று பின்பு பிரிகேடர் சூசை அவர்கள் கூறியிருந்தார். அந்த கடிதங்களில் என்ன தகவல்கள் இருந்தது என்று தெரியவில்லை. ஆனால் கடற்புலிகளை உருவாக்கியது மட்டுமல்லாது தனது இறுதி மூச்சு வரை அதன் செயற்பாடுகளில் ஏற்படும் பிரச்சனைகளையும் சிறப்பு தளபதி சூசை அவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேணல் சங்கர் அவர்கள் தான் தீர்த்து வைப்பாராம். மார்ச் 26 அன்று மாலை வெற்றிலைக்கேணி கடற்கரையில் கடற்புலிகளின் படகுகள் கடலில் நிற்க கரையில் ஊடறுப்பு தாக்குதல் நடத்த செல்ல இருந்த 1200 போராளிகள் சுண்டிக்குளம் ஊடாக நடந்து அங்கு அணி அணியாக வந்து கொண்டிருந்தனர். இந்த ஊடறுப்பு சமரின் தளபதியாக தலைவர் பிரிகேடியர் பாலாஜி அவர்களை நியமித்திருந்தார். அவருக்கு துணை தளபதியாக மாலதி சிறப்பு படையணி தளபதி விதுஷா அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த 1200 போராளிகளில் ராஜன் அவர்கள் தலைமையிலான சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணியை சேர்ந்த போராளிகளும், பிரிகேடியர் விதுஷா அவர்கள் தலைமையில் மாலதி படையணியை சேர்ந்த போராளிகளும், பிரிகேடியர் துர்கா அவர்கள் தலைமையில் சோதிய படையணியை சேர்ந்த போராளிகளும், கேனல் இளங்கிரன் அவர்கள் தலைமையில் விக்டர் கவச எதிர்ப்பு படையணியை சேர்ந்த போராளிகளும் சேர்க்கப்பட்டிருந்தனர். இவர்களோடு சேர்த்து சூட்டு ஆதரவு வழங்க ஒரு கிட்டிப்பெருங்கி படையணியை சேர்ந்த ஒரு FO அணியும் இணைக்கப்பட்டிருந்தது. அதே போல விமான எதிர்ப்பு படையணி, ஷார்ட் மற்றும் மீடியம் ரேஞ்ச் மோட்டார் சூட் அணி, மருத்துவ அணி என நிறைய சிறிய அணிகள் இணைக்கப்பட்டிருந்தது. தரையிறங்க வேண்டிய கூடார பகுதியில் ஏற்கனவே ஊடுருவிருந்த வேக போராளிகள் சிக்னல் கொடுக்க தலைமைப்பிடம் கடற்புலிகளுக்கு கடலில் இறங்குவதற்கு மார்ச் 26 அன்று மாலை 6:45 மணி அளவில் கட்டளை வழங்க பிரிகேடர் பாலாஜி அவர்கள் உட்பட ஒரு தாக்குதல் அணியை கடற்புலிகள் விநியோக படகில் ஏற்றி 20 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த கூடாரப்பில் தரையிறக்க புறப்பட்டனர். ஆனால் தாளடியில் இருந்த கடற்படை ராடரில் கடற்புலியின் இந்த நகர்வு கண்டுபிடிக்கப்படுகிறது. எனவே கடற்படை உடனடியாக அங்கிருந்து 12 டோரா தாக்குதல் படகுகளை கடலில் இறக்குகிறது. எனவே கடலில் உக்கிர சண்டை ஆரம்பமாகிறது. இதற்காக ஏற்கனவே பயிற்சி எடுத்திருந்த கடற்புலிகள் எதிர் தாக்குதலை நடத்தி அன்று இரவே 1200 போராளிகள் எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் பத்திரமாக கூடாரப்பில் தரையிறக்கப்படுகிறார்கள். ஏனெனில் விடிந்தால் விமானப்படை கடற்புலிகள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்துவிடும் என்பதால் விடுவதற்குள் இந்த தரையிறக்கம் நடவடிக்கை முடிக்கும் விதமாக இந்த கூடாரப்பு தரையிறக்கம் திட்டமிடப்பட்டிருந்தது. தாளையடி சமர் கடல் ஊடான வெற்றிகரமான தரையிறக்கம் நடந்து 1200 போராளிகள் கொண்ட அந்த அணி உள்ளே சென்று திட்டமிட்ட இடத்தில் நிலை கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு தேவையான விநியோக பாதை, அதாவது ஆயுதம், உணவு, மருந்து போன்ற அத்தியாவசிய பொருட்களை அவர்களுக்கு சப்ளை செய்ய ஒரு சப்ளை ரூட் உருவாக்க வேண்டியது கட்டாயம். ஏனெனில் புலிகள் எதிர்பார்த்ததைப் போலவே தரையிறக்கம் நடந்து விடுந்தபோது காலையே கடலில் சண்டை ஆரம்பித்து இராணுவம் 1200 போராளிகள் உள்ளே வந்த பாதையை மூடிவிட்டது. இதனால் விநியோக பாதை ஏற்படுத்தும் திட்டம் ஏற்கனவே தயாராக இருந்தது. இந்த விநியோக பாதை உடனடியாக திறக்கப்பட வேண்டும். ஏனெனில் உள்ளே சென்றிருக்கும் இந்த 1200 போராளிகள் தங்களோடு எடுத்து சென்ற ஆயுதத்தால் ரொம்ப நாட்களுக்கு அங்கு தாக்கு பிடிக்க முடியாது. எனவே இந்த விநியோக பாதை உருவாக்கப்படவில்லை என்றால் உள்ளே சென்றிருக்கும் 1200 போராளிகள் முழுவதுமாக அழிக்கப்படுவார்கள் என்ற ஒரு சூழல் அங்கு உருவாகி இருக்கும். எனவே பிரிகேடர் தீபன் அவர்கள் தலைமையில் காலை விடுந்த போதே விநியோக பாதை திறப்பதற்கான சமரும் ஆரம்பமானது. அதாவது இராணுவத்தின் தாளடி முகாமை அழித்து புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியோடு இணைப்பை ஏற்படுத்துவது. இரவு கூடாரப்பு தரையிறக்கம் நடந்து முடிந்த கையோடு காலை 6 மணி அளவில் இந்த சப்ளை ரூட் திறப்பிற்கான சமர் பிரிகேட் தீபன் அவர்கள் வழிநடத்துகிறார். தாளையடி, செம்பியன்பற்று, மருதங்கேணி ஆகிய பகுதியை இணைத்து இராணுவம் அங்கு ஒரு விசாலமான முகாம் அமைத்திருந்தது. இந்த முகாமில் ஏற்கனவே புலிகளுக்கு எதிராக ஒரு ரகசிய தாக்குதலுக்காக இராணுவத்தின் சிறந்த படையாக வர்ணிக்கப்படும் 53 டிவிஷனை சேர்ந்த சிறப்பு படையினர் நிலை கொண்டிருந்தது. புலிகளின் வேவு பிரிவு கண்டுபிடித்திருந்தது. ஆனால் இந்த சிறப்பு படை தங்கள் நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு முன்பு 26ஆம் தேதியை புலிகள் திடீரென்று ஓயாத அலைகள் 3 கட்டம் 4 ஆரம்பித்து கூடாரப்பில் தரையிறக்கம் நடத்தியதால் அந்த சிறப்பு படையினர் தங்கள் நடவடிக்கையை நடத்த முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. ஆனால் புலிகளின் அடுத்த இலக்கு நீங்கள்தான் என்று அந்த சிறப்பு படையணிக்கு இராணுவம் கட்டளை வழங்கி அவர்களை விழிப்புடன் இருக்குமாறு கூறியிருந்தது. இவ்வாறு இராணுவத்தின் தலை சிறந்த படையணி, அதுவும் அந்த படை உச்சக்கட்ட விழிப்பு நிலையில் இருந்த வேளை அவர்களை தாக்க வேண்டிய சவால் பிரிகேடியர் தீபன் அவர்களுக்கு முன்னால் இருந்தது. மார்ச் 22ஆம் தேதி கடற்புலிகளின் தரை தாக்குதல் அணியோடு கடலில் நிற்கும் கடற்புலி தாக்குதல் படகுகளின் சூட்டாதரவோடு புலிகள் சுமார் 1200 மீட்டர் வரை முன்னேறிய நிலையில் ஒரு வெட்டவெளி பிரதேசத்தில் இராணுவம் 6 டாங்கிகளை கொண்டு வந்து தாக்க புலிகள் பின்வாங்க வேண்டியதாயிற்று. இது புலிகளுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு என்று சொல்லலாம். ஏனெனில் இந்த சமரின் வெற்றியில்தான் இத்தாவில் சமர் வெற்றி தாங்கியிருந்தது. இவர்கள் விநியோக பாதையை திறக்கவில்லை என்றால் உள்ளே சென்றிருக்கும் 1200 போராளிகளின் நிலைமை அவ்வளவுதான். அடுத்த நாள், அதாவது மார்ச் 28 பகல் முழுவதும் பிரிகேடியர் தீபன் அவர்கள் எந்த நகர்வையும் மேற்கொள்ளாமல் புதிய திட்டத்தை செயல்படுத்தும் வேலையில் ஈடுபட்டார். அதே மார்ச் 28 நள்ளிரவு தாண்டி புலிகள் தாளையடி மீது இரண்டாவது முறை தாக்குதலை ஆரம்பித்தனர். அதாவது மார்ச் 29 அதிகாலை 2:30 மணி அளவில் இந்த சண்டை ஆரம்பமானது. இந்த புதிய திட்டத்தின்படி முதல் தாக்குதல் நகரு போலவே கரையோரமாக கடற்புலிகளின் தரை தாக்குதல் அணிகள் லெப்டினன்ட் கேர்னல் வினோத் அவர்கள் தலைமையில் நகர, இப்பொழுது அதே சமய நேரத்தில் இடது பக்கமாக ரகசியமாக லெப்டினன்ட் கேர்னல் சேகர் அவர்கள் தலைமையில் புலனாய்வுத்துறை தாக்குதல் அணிகள் நகர்ந்தது. கடற்புலிகளின் தரை தாக்குதல் அணிகள் தாளையடியை முன்பக்கமாக தாக்க, இடது பக்கமாக நகர்ந்த இரண்டாவது அணி பக்கவாட்டாக நகர்ந்து தாளையடியை பின்பக்கமாக தாக்க அங்கு நின்ற சிறப்பு படையினர் நிலை குலைந்து போயினர். எனவே அவர்கள் பின்வாங்க ஆரம்பித்தனர். இவ்வாறு பின்வாங்கும் இராணுவத்தின் மீது இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து வேறொரு புலியணி ஒன்று தாக்குதல் நடத்துவதைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளாக்கி மார்ச் 29 அன்று மதியம் 12 மணி அளவில் பின்வாங்கி சென்றுவிட்டனர். இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து இராணுவத்தை தாக்கிய அந்த அணி உள்ளே சென்ற பிரிகேட் பாலாஜி அவர்களால் அனுப்பப்பட்ட சிறிய அணியாகும். உள்ளிருந்து வந்த இந்த அணியும் பிரிகேட் தீபன் அவர்களது அணியும் மருதங்கேணி சந்தியில் கை குலுக்க உள்ளே சென்ற 1200 போராளிகளுக்கான விநியோக பாதை திறக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, சுமார் 30 கிலோமீட்டர் நீளமான கடற்கரையும் புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது. இத்தாவில் ஊடறுப்பு சமர். மார்ச் 26ஆம் தேதி கூடாரப்பில் தரையிறங்கிய புலிகளின் தாக்குதல் அணிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இத்தாவில் பகுதிக்கு வருகிறது. அங்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி 4 கிலோமீட்டர் நீளமான கண்டி வீதியை இடைமறித்து நிற்கிறது. பிரதான பகுதி 4 கிலோமீட்டர் என்றாலும் சுமார் 6 சதுர கிலோமீட்டர் பகுதியை இந்த அணி கைப்பற்றி ஒரு அரண் அமைக்கிறது.
எல்லா திசையிலும் சுற்றிலும் அணிகளும் பொறுப்பாளர்களும் நியமிக்கிறார் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள். ஆனாலும் ஆள் பற்றாக்குறை காரணமாக ஆங்காங்கே பல இடைவெளிகள் இருக்கிறது. அதனை சமாளிக்க பக்கத்தில் இருக்கும் காவல் அரணில் இருக்கும் போராளிகள் அவ்வப்போது பேட்ரோலிங், அதாவது ரோந்து சென்று இந்த இடைவெளிகளை பாதுகாக்குமாறு அறிவுரைகளை வழங்குகிறார். ஆனால் இதெல்லாம் திட்டமிட்டு வேலைகள் முடியும் முன்பே அடுத்த நாள் காலையே இராணுவம் தாக்குதலை ஆரம்பித்து விடுகிறது. உள்ளே வந்திருக்கும் புலிகளின் நிலைகளை அறிய ஆங்காங்கே சிறிய சிறிய சண்டைகளை மட்டுமே இராணுவம் நடத்துகிறது. ஆனால் அடுத்த நாள் சற்று முக்கியமான சண்டை நடத்தி புலிகளின் ஆள்பலம் ஆயுத பலத்தை சோதிக்கிறது. அதன் பின் ஒரு நாள் முழுக்க திட்டம் வகுத்து மார்ச் 30 அன்று முதல் பாரிய தாக்குதலை நடத்துகிறது. சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்புப்படையின் தளபதி ராஜன் அவர்கள் இந்த எதிர் சமரை வழி நடத்துகிறார். பல மணி நேரம் சண்டை நடக்கிறது. அதாவது புலிகளும் இராணுவமும் மாறி மாறி காவல் அரண்களை கைப்பற்றுவது, பின்வாங்குவது என இழுபறி சண்டைகள் நடந்தது. ஆனால் அன்று இரவு 7 மணி அளவில் இராணுவம் பின்வாங்கி கொண்டு சென்று விடுகிறது. அடுத்த நாள், அதாவது மார்ச் 31 அன்று இராணுவம் யாழ்குடா திசையிலிருந்து டாங்கிகள் உதவியுடன் ஒரு பாரிய நகர்வை மேற்கொள்ள இதனை புலிகள் முறியடித்தனர். ஏப்ரல் 2 அன்று ஆனையிறவு மற்றும் நீரேரி என இரண்டு பக்கமாக நகர்ந்த இராணுவம் இரண்டு திசைகளால் புலிகளை தாக்கியது. ஆனால் இம்முறையும் புலிகள் இவர்களை விரட்டி அடித்துவிட்டனர். ஏப்ரல் 4 அன்று மீண்டும் ஆனையிறவு மற்றும் நீரேரி பக்கமாக நகர்ந்து தாக்கிய இராணுவம் இம்முறை முன்பை விட பெரிய படையை ஆனையிறவிலிருந்து நகர்த்தியிருந்தது. இம்முறையும் தோல்வியை சந்தித்தது இராணுவம். எனவே அதன் தளபதியை மாற்றுகிறது இராணுவ தலைமைப்பீடம். புதிய இராணுவ தளபதி ஏப்ரல் 10 அன்று மூன்று திசைகளால், அதாவது A9 கண்டி வீதி, நீரேரி, ஆனையிறவு என தாக்குகிறார். இதுதான் இத்தாவில் பகுதியில் நடந்த உச்சக்கட்ட சண்டையாகும். A9 கண்டி வீதி ஊடாக தாக்கிய துர்கா அவர்கள் தலைமையிலான சோதிய படையினை முன்னேறி தாக்க மற்ற இரண்டு திசைகளில் ராஜன் அவர்கள் தலைமையிலான சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்படையினை தாக்குகிறது. சுமார் 18 மணி நேரம் இந்த உக்கிர சண்டை நீடிக்கிறது. அப்பொழுது அந்த சிறிய நிலப்பரப்பில் ஷெல்லிங் விழுந்த வண்ணம் இருந்தது. காலை 6 மணிக்கு ஆரம்பமான இந்த சண்டை அன்று இரவு 12 மணிக்கு தான் முடிந்தது. ஆனால் இம்முறையும் இராணுவம் தான் பின்வாங்குகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி நடந்த 18 மணி நேர உக்கிர சண்டையால் அங்கு உள்ளே நிற்கும் புலிகளின் பலம் குறைந்திருக்கும் என்று எண்ணிய இராணுவம் அடுத்த நாளும் அதே திட்டத்தோடு இன்னொரு தாக்குதல் நடத்துகிறது. ஆனால் முந்தைய நாள் போலவே ஏப்ரல் 11 அன்றும் புலிகள் உக்கிர எதிர் சமரை நடத்தி இராணுவத்தின் பின்வாங்க செய்தனர். ஏப்ரல் 11 அன்று நடந்த இந்த சண்டைக்கு பின் இராணுவத்தின் கவச படையணி முடங்கி போனது என்றே சொல்லலாம். ஏனெனில் ஏப்ரல் 11க்கு பின் அந்த பகுதியில் இராணுவம் மீண்டும் பெரிய தாக்குதல் எதுவுமே நடத்தவில்லையாம். நேரடி சண்டை. ஆனையிறவு கூட்டுப்படை தளம் மீதான தாக்குதல் பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் அதேவேளை ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று பிரிகேடர் தீபன் அவர்கள் வழிநடத்த ஜிம்கை தாத்தா அவர்கள் தலைமையில் ஜெயந்தன் சிறப்பு படையணி தாக்குதல் அணிகள் எக்கச்சி மீது ஒரு பாரிய தாக்குதலை நடத்தி ஆனையிறவை கைப்பற்ற முயற்சி செய்கிறது. ஆனால் வெளியுலக தொடர்பு, அதாவது விநியோகம் இல்லாமல் இருந்தாலும் ஏற்கனவே அங்கிருந்த கவச படைப்பிரிவை வைத்து இராணுவம் புலிகளை பின்வாங்க செய்கிறது.
ஆனால் அதன் பின் சுமார் 2 வாரங்கள் இத்தாவில் பகுதியில் நடந்த சண்டையில் ஆனையிறவில் இருந்த இராணுவம் தங்களது கவச வாகனங்கள் பலவற்றை இழந்து வெளியுலக விநியோகம் இல்லாமல் பலவீனமடைந்திருந்தது. இந்நிலையில்தான் ஏப்ரல் 18 அன்று, அதாவது முதல் முயற்சிக்கு பின்பு சுமார் 16 நாட்கள் கழித்து மீண்டும் ஆனையிறவு மீது ஒரு பாரிய நேரடி தாக்குதலை நடத்துகின்றன. இதனை பிரிகேடர் தீபன் அவர்கள் வழிநடத்துகிறார். இதில் ஜெயந்தன் சிறப்பு படையணி, புலனாய்வு படையணி, சோதிய படையணி, சிறுத்தை கமாண்டோ பிரிவு, நீதித்துறை படையணி என பல படையணிகள் சேர்க்கப்பட்டிருந்தன. பிரிகேடர் தீபன் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த படைகளை இரண்டாக பிரித்து லெப்டினன்ட் கேர்னல் சேகர் அவர்கள் தலைமையில் புலனாய்வுத்துறை படைக்கு எக்கச்சியின் வடக்கே ஊடறுத்து புதுக்காடு சந்தி பகுதியில் A9 கண்டி வீதியை ஊடறுத்து யாழ் நீரேரி கரையை அடையும் இலக்கை வழங்குகிறார். அதேவேளை ஜிம்கலி தாத்தா அவர்கள் தலைமையிலான ஜெயந்தன் சிறப்பு படையணி மற்றும் சிறுத்தை படையணி தலைமையிலான தாக்குதல் அணிகளுக்கு எக்கச்சியை தாக்க இலக்கு வழங்குகிறார். ஏப்ரல் 18 அன்று 1:30 மணி அளவில் முதல் தாக்குதல் போலவே இம்முறையும் இராணுவம் புலிகளை தடுக்க பலமான எதிர் சண்டை செய்ய முயற்சி செய்தது. ஆனால் அதன் பின் சுமார் 2 வாரங்கள் இத்தாவில் பகுதியில் நடந்த சண்டையில் ஆனையிறவில் இருந்த இராணுவம் தங்களது கவச வாகனங்கள் பலவற்றை இழந்து பலவீனம் அடைந்திருந்தது. இந்நிலையில்தான் ஏப்ரல் 18ஆம் தேதி ஆரம்பித்த சமருக்கு பின் ஏப்ரல் 20ஆம் தேதி சிறுத்தை கமாண்டோ அணிகள் பல எக்கச்சிக்குள் ஆழமாக ஊடுருவ ஆரம்பித்தனர். அதே போல ஜெயந்தன் சிறப்பு படையணி மற்றும் சோதிய படைப்பிரிவுகளை சேர்ந்த தாக்குதல் அணிகள் இராணுவ முன்னரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கிளியர் செய்தவாறே முன்னேறி கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இயக்கச்சியில் இருந்த இராணுவம் அணி அணியாக ஆனையிறவு தளம் நோக்கி பின்வாங்கிக் கொண்டிருந்தனர். சமநேரத்தில் லெப்டினன்ட் கேர்னல் சேகர் அவர்களும் புதுக்காடு சந்தையில் A9 வீதியை குறுக்கறுத்து பழைய முகாமுக்கும் எக்கச்சிக்கும் உடனான தொடர்பினை துண்டிக்கிறார். அதாவது இப்பொழுது கண்டி வீதி 2 இடங்களில் புலிகளால் ஊடறுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஆனையிறவு இயக்கச்சி கூட்டுப்படைத்தளம் முழுவதுமாக தனிமைப்படுத்தப்பட்டது. லெப்டினன்ட் கேர்னல் சேகர் அவர்கள் தலைமையிலான படைகள் யாழ் நீரேரி கரையை சென்று அடைந்துவிட்டால் இராணுவத்திற்கு தப்பிச் செல்ல இருந்த ஒரே வழியான கீழாலியுடனான வழியும் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டது. அப்படி நடந்திருந்தால் ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் புலிகளின் பாக்ஸுக்குள் மாட்டிக்கொண்டிருப்பார். எனவே ஏப்ரல் 21ஆம் தேதி எக்கச்சி தாக்கப்பட்ட போது தாங்கள் சுற்றி வளைக்கப்படுவதை உணர்ந்த இராணுவம் எக்கச்சியிலிருந்து ஒரு தொகுதி இராணுவம் நேரடியாக யாழ்குடாவுக்கு செல்ல ஆரம்பித்தது. அதே போல இன்னொரு தொகுதி இராணுவத்தினர் பின்வாங்கிக் கொண்டு ஆனையிறவுக்கு சென்று கொண்டிருந்தது. ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்பாகவே சிறுத்தை கமாண்டோ அணி ஆனையிறவு தளத்திற்குள் ஊடுருவ ஆரம்பித்தது. ஏப்ரல் 21 அன்று ஜெயந்தன் சிறப்படையணி ஆனையிறவு தளத்தை தாக்க அங்கிருந்தும் இராணுவம் பின்வாங்குகிறது. பின்வாங்கி கீழாலி யாழ் பாதை ஊடாக செல்ல ஆரம்பிக்கிறது. இவ்வாறு பின்வாங்கி செல்லும் இராணுவத்தை புலிகளின் தாக்குதல் அணிகள் துரத்தி செல்ல, அதே போல புலிகளின் ஸ்னைப்பர் அணிகளும் தாக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது புலிகளிடம் ஆள்பலம் குறைவாக இருந்ததால் இந்த பாதையை புலிகளால் அடைக்க முடியவில்லை. அன்று மட்டும் அப்படி அந்த பாதை அடைக்கப்பட்டிருந்தால் ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை புலிகள் கைது செய்திருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் புலிகளின் இந்த வெற்றி உலக இராணுவ வல்லுநர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என்றே கூறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.